ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வரப்போகிற ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆடி அமாவாசை வரப்போகுது இல்லையா? அன்னைக்கு வந்து நம்ம திருஷ்டி கழிக்கிறத பற்றி தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக நம்ம எல்லாருமே வந்து அமாவாசை நாட்களில் வீட்டுக்கு திருஷ்டி சுற்றி போடுவது ஒரு பரிகாரமாக செஞ்சுட்டு வரோம். அதில் ஒரு பரிகார முறை தான் இந்த பரிகார முறை, மூன்று நிற சாதம் பரிகார முறை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப உடம்புக்கு முடியாமல் இருக்கிறவங்க, நம்மளுடைய வீட்டில் குழந்தைகள் வந்து சாப்பிடாம இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பரிகார முறை செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இது வந்து நல்ல ரிசல்ட்டே கொடுக்குது.
அதுக்கு நம்ம
நம்ம என்ன பொருள் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பு கறி கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் போல் குங்குமம் எடுத்துக்கிட்டு ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க, மூன்று கற்பூரம் எடுத்துக்கோங்க. நம்ம எச்சைப்படாத சாதம், சாதம் வடித்த உடனே அதை எடுத்துக்கோங்க, எச்சில் படாமல் இருக்கணும்.
சாதத்தை
அதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிட்டு மஞ்சள் சாதம், குங்குமம் சாதம், அடுப்பு கறி சாதம், அந்த மாதிரி மூன்று சாதங்களாக வந்து நம்ம உருண்டையாக பிடிச்சு எடுத்துக்கணும்.
இப்போ இந்த
சாதத்தை பார்த்தீங்கன்னா மூன்று உருண்டையாக இந்த மாதிரி நிறமாக மூன்று நிறமாக பிடிச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கு நடுப்புறத்தில் எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு அந்த மூன்று சாதத்துலேயும் ஒரு ஒரு கற்பூரம் வச்சு எடுத்துக்கலாம்.
மூன்று சாதத்திலையும்
மூன்று கற்பூரங்கள் வச்சு நம்ம சூடம் ஏற்றிட்டு ஞாயிற்றுக்கிழமை பன்னிரெண்டு மணியோ இல்லை இரவு ஒன்பது மணியோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி திருஷ்டி கழிச்சிக்கணும். இடப்புறம் மூன்று முறை, வலப்புறம் மூன்று முறை, கீழிருந்து மேலாக மூன்று முறை, மேலிருந்து கீழாக மூன்று முறை, இந்த மாதிரி திருஷ்டி கழிச்சிட்டு தெருக்கோடியில் இருக்கிற முக்குட்டு சந்தில் வந்து யாருமே கால் மிதி படாத இடத்துல ஒரு ஓரமாக நம்ம வந்து போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். வந்துட்டா நம்மளுக்கு இருக்கிற திருஷ்டிகள் எல்லாமே கழிஞ்சு எல்லாமே நமக்கு பாசிட்டிவாக உடனே வந்து உடல்நிலை சரியாகிடும்.
அடுப்பு கறி
கிடைக்காதவங்க நம்ம வந்து தேங்காய் ஓடு இருக்கு இல்லையா, அந்த ஓடை வந்து கேஸ் ஸ்டவ்வில் எரிய வச்சுட்டு அந்த கங்குல வந்து நம்ம இந்த மாதிரி சாதத்தை, கருப்பு சாதத்தை பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இந்த பரிகார முறை
வந்து மோஸ்ட்லி நம்ம வீட்டு குழந்தைகள் வந்து சாப்பிடாம இருப்பாங்க, அவங்களுக்காக செய்யலாம். உடல்நிலை ரொம்ப முடியாமல் இருக்கிறவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு செய்யலாம். இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு டிஸ்சார்ஜ் ஆகிட்டு வந்திருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி பரிகார முறை செய்வதால் அவங்களுக்கு இருக்கிற நெகட்டிவ்லாம் போயிட்டு பாசிட்டிவ் தாட்ஸ் வந்து இருக்கும். இந்த மாதிரி அமாவாசை அன்னைக்கு செய்து பலனடையலாம்.
நம்ம வந்து
சிம்பிளாக வந்து திருஷ்டி கழிச்சிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துட்டு அதை நாலாக கட் பண்ணி அதுக்குள்ளே குங்குமமும் மஞ்சளும் நிரப்பிட்டு சூடத்தை ஏற்றிட்டு நம்ம வந்து வலப்புறம் மூன்று முறை, இடப்புறம் மூன்று முறை நமக்கு வந்து நமக்கு நாமே சுற்றி போட்டுக்கலாம். வாசல்ல நின்று சுற்றி போட்டுட்டு நாலு பாகமாக கட் பண்ணி நாலு இடத்துலையும் போட்டு விட்டுடலாம்.
பொதுவாகவே வந்து
அமாவாசை நாட்களில் திருஷ்டி கழிப்பது வழக்கமாகவே இருந்தாலும் இந்த மாதிரி பெரிய பெரிய அமாவாசைகள், ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை, இந்த மாதிரி அமாவாசை நாட்களில் கண்டிப்பாக இந்த மாதிரியான திருஷ்டிகள் கழிப்பதால் நமக்கு சீக்கிரமாகவே நற்பலன் கிடைக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ஞாயிற்றுக்கிழமை அம்மா ஆடி அமாவாசை அன்று உங்கள் வீட்டு சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி திருஷ்டி கழிச்சு நற்பலன் அடைங்க.
இதோட நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.